Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்கழி ஒன்று. ஸோ கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். எங்கே வந்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு எல்லையில் இருக்கிற கேரளா ஸ்டார்டிங்கில் இருக்கிற கோட்டைவாசல் கருப்பசாமி கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல மார்கழி மாதம் இந்த பனி நல்லா படர்ந்து இருக்கும் சொல்லுவாங்களா, அது நல்லா அதை ஃபீல் பண்ணோம். ஸோ வர்ற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா மலை மேலே ஃபுல்லாக பனி நல்லா இருந்தது, ஜிலு ஜிலுன்னு இருந்தது. அதுவும் நாங்கள் வந்த முறை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா ஆட்டோவில் வந்திருந்தோமா, அந்த ரைடே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா வந்ததுமே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். நல்லா கூட்டமும் இருந்தது கோயிலில். ஆள் வர போக சாமி கும்பிட நல்லா சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா சுழண்டு சுழண்டு காற்று அடிச்சிட்டே இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா குளிருங்க, அப்படியே நல்லா ஜிலு ஜிலுன்னு தான் அப்படியே இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சில்னஸ்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், பனிக்குட்டியில் போய் உள்ளே உட்காந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த பச்சை பசேல் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்திருந்தோம். ஏன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம நேச்சர் நேச்சர் லைட்லேருந்து ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ நல்லா இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா சுற்றி முற்றி கொஞ்சம் உட்காந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்தாலே பார்த்திங்கன்னா ஒரு அமைதி கிடைக்கும் எனக்கு எப்போவுமே. நம்ம வந்து உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம சம்டைம்ஸ் நினப்போம் இல்லைங்களா? எனக்கு இந்த கோயிலுக்கு வந்து உட்காந்தாலே போதுங்க, அவ்வளோ ஒரு அப்படியே ஒரு மன நிறைவுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். அப்படியே உட்காந்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா அந்த காற்று வந்து நம்மளை தொட்டு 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 போகும் பார்த்திங்களா, அந்த சில்னஸ் நம்ம மனசுக்குள்ளே வரும்ல, அது
என்னவா?
ரசிப்புத்தன்மை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ரோடை பார்த்துட்டு இருந்தோம். அந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நமக்கு வண்டி போகிறது பார்க்குறதுக்கு அந்த வியூவே நல்லாயிருக்கும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மலை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோவில், நடுவில் ரோடு இருக்கும். அதெல்லாம் பா சும்மா உட்காந்து பார்த்தாலே நமக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுதான் அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இந்த மாதிரி இடம்லாம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றத சொல்லுங்கள். இந்த மா இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஏன்னா இது இடம் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போகிறவங்களும் சரி, கேரளாலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது கண்டிப்பாக இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. ஏன்னா மெயினில் தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த சில்னஸ் வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்டே இருக்கலாம். அந்த கோயிலேருந்து நம்ம கிளம்புற வரைக்குமே அவ்வளோ நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இடம் பிடிக்கும் அப்படின்றதையுமே சொல்லுங்கள், ஓகேங்களா?
சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சைரன் வச்ச வண்டி வந்துட்டு இருந்தது. எதுக்குடா வருது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஐயப்பரோட திருவாபரண பெட்டி வந்தது. ஸோ இந்த தரிசனம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியம் தான் சொல்லணும். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை இந்த வழியாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அவங்க நல்லா கற்பூரம் ஆரத்தி நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு திருநாருமே கொடுத்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்தாச்சு. அதுக்கு அடுத்து தான் யோசிச்சு, ஆமாம்ல இதை நம்ம அங்கே இன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்ததுல பரவாயில்ல, நமக்கு வந்து இந்த வருஷம் பக்கத்தில் வந்து பார்க்குறதுக்கே நமக்கு வந்து தரிசனம் கிடைச்சிருக்கு அப்படின்னு. புனலூர்லேருந்து நம்ம நம்ம ஊர் வழியாக வந்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா அச்சங்கோயிலுக்கு போகும் இந்த ஆபரண பெட்டி. ஸோ நல்லா தரிசனம், நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். அதெல்லாம் எங்கள் பக்கத்தில் நின்று பார்த்தது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் இது வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியும். நம்ம ஸ்கூல் படிக்கையிலலாம் சொல்லுவாங்க இன்றைக்கி ஐயப்பரோட ஆபரண பெட்டி போகுது வகு வருது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு ஒரு தடவை பார்த்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க ரொம்ப ரொம்ப பக்கத்தில் பார்த்தேன். அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அங்கனே உட்காந்துட்டு அப்படியே நல்லா குளிராக இருந்தது. அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வர வழியிலே பார்த்திங்கன்னா நல்லா டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. அப்படியே அப்படியே பார்த்திங்கன்னா சரி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோவில் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் இந்த எஸ் வளைவு, ஓகேங்களா, எஸ் வளைவு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், டாட்டா, பாய். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பனிக்காலத்தில் வெளியில் போகும்போது பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.